அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மாறப்போகும் கிரக மாற்றம். தலைகீழாக நின்னாலும் இனி விதி விடாது. எண்ணி ஏழே நாட்களுக்குள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் துலாம் ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், விருச்சக ராசியில் சூரியனும் புதனும், தனுசு ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு எண்ணி ஏழே நாட்களுக்குள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஏழுக்குரிய செவ்வாய் அமர்ந்திருக்கிறாருங்க. இது கர்மஸ்தானம். செயல்கள்ல ஒரு விதமான துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இருக்குங்க. அதே போல வேகமும் இருக்குங்க. இதை சற்று விவேகத்தோடு அணுகினால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் தொழில் மூலமாக நல்ல முன்னேற்றமும் பணவரவும் இருக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே நேரத்துல அவசரப்பட்டு காரியங்களை ஆற்றினால் பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு உரிய குரு எட்டாம் இடத்தில் வக்ரகதியில் இயங்குவதால் மூலதனமான சகோதர சகோதரிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய இலக்கை எளிதாக அடைய முடியும். கூட்டு தொழில் லாபம் கிடைக்குங்க. சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு தருணமாதான் இவ்வாரம் அமைஞ்சிருக்குது. பரம சௌக்கியம் தரும் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிநாயகர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வெற்று ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவானும் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கத்தால் அலைச்சல் அதிகரிக்குங்க. ஆதாயம் குறைவாக கிடைக்குங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் வந்தாலும் அதை உபயோகி உபயோகப்படுத்தி கொள்ள இயலாதுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது பிறகுக்கு பார்த்து கொள்ளலாம் என்ற அலட்சியமான ஒரு நிலையில் இவற்றை நீங்கள் மறுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு எப்படி பயன்படும் என்பதை ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து அதற்கு பிறகு முடிவுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியிலே சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறும்போது சகோதர ஒற்றுமை பலப்படுங்க.
தக்க விதத்தில் முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே போல உத்தியோகத்தில் நினைத்த இடத்திற்கு மாறுதல் வந்து நெஞ்சம் மகிழ வைக்கும். வழக்குகள் சாதகமாக முடியும். அதாவது உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. உத்தியோகத்தில் நினைத்த இடத்திற்கு மாறுதல்கள் வந்து நெஞ்சம் மகிழ வைக்குங்க. ஒருவேளை வழக்குகள் சாதகமாக முடியுங்க. வாய் தாள் ஓடியுங்க. இழப்புகளை ஈடு செய்ய புதிய நண்பர்கள் கை கொடுத்து உதவுவாங்க. உத்தியோகத்தில் உள்ள சிலர் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்குங்க. ஆனா எந்த ஒரு தொழில் செய்வதாக இருந்தாலும் மூலதனம் கடன் வாங்க வேண்டாம் என்பதை மட்டும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. திருமண முயற்சியை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே அவை கை கொடுங்க. திரும்பி சென்ற வரன்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை பதிகிறது. கடகத்தில் கண் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். இந்த முரண்பாடான கிரகங்களுடைய பார்வை அவ்வளவு நல்லதல்லங்க. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் தானே தனவரவில் தடுமாற்றம், இனத்தார் பகை, எதிர்காலத்தை பற்றிய பயம், ஆரோக்கிய குறை, பிள்ளைகளால் தொல்லை என்று அத்தனை வழிகளிலும் நிம்மதி இழக்கும் சூழ்நிலை உருவாகலாங்க. எனவே இது போன்ற காலங்களில் குல தெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடும் குறுக்கீடுகள் சக்திகளை அகற்றும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. இதனால பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். எதையும் திட்டமிட்டபடி செய்ய இயலாது. சம் சப்தமாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் குடும்ப உறவில் மனக்கசப்பு ஏற்படலாங்க. உடன் பிறப்புகளுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. கல்யாண முயற்சிகள் கைகூடுவது போல் இருந்து கடைசி நேரத்தில் கை நழுவி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீச்ச நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் அதே பீடத்தில், அதாவது அதே ராசியில் வக்ரமும் பெறுகிறாரு. இது உங்களுக்கு அதிக கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு காலம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். மனோபலம் குறையுங்க. மதிப்பை தக்க வைத்துக் கொள்வது அரிது. அதே போல் வாங்கிய இடத்தால் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. வளர்ச்சி குறுக்கீடுகள் வரலாங்க. பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து கூடிய விரைவில் மகர ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்கும் சுக்கிரன் மகரத்திற்கு வரும்போது இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகள் கொடுப்பாங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. குடும்ப பிரச்சனை நல்ல முடிவிற்கு வருங்க. வாகனங்களை மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல தடை வரலாங்க.
வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வீண் பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டி ஒரு நிலை இருக்குதுங்க. அதே போல் கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறுங்க. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கலாம். பெண்மணிகளுக்கு நிழல் போல தொடர்ந்த கடன் சுமை குறையுங்க. நினைத்ததை நிறைவேற்ற நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி அதிகாரம் பெற்ற அனைத்து கிரகங்களுமே ஓரளவு அனுகூலமாக இருப்பதால் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி நீடிக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உயர்கல்விக்கு பிறர் உதவி கிடைக்க செய்வார். உங்களுக்கு அனுகூலமான நிலை கொண்டுள்ள ராகு பகவான் நன்மை செய்வதிலும் ராகுவிற்கு ஈடு இணை யாரும் இல்லைங்க. பலருக்கு படிப்பு முடிந்தவுடன் வேலை கிடைப்பதற்கான ஒரு சிறந்த முன்னேற்றத்தையும் ராகு உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறார். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய இருவருமே சுபபலம் பெற்று திகழ்வதால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் அவ்வப்போது தொல்லை தந்தாலும் கூட அவற்றை அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரம் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.